வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். நாணய மதிப்போட ஏற்ற இறக்கங்கள், அதாவது நம்ம நாட்டு பணம் மத்த நாட்டு பணத்தோட, உதாரணத்துக்கு யுஎஸ் டாலரோட ஒப்பிடும்போது எப்படி மதிப்பு ஏறுது இறங்குதுன்னு பார்க்க போறோம். இந்த அப்ரிசியேஷன் டெப்ரிசியேஷன்னா என்ன, ஏன் இப்படி நடக்குது, இது உங்களை உங்க அன்றாட வாழ்க்கையை எப்படி பாதிக்குது, இதுல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதாவது RBIயோட பங்கு என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
இந்த அப்ரிசியேஷன் டிப்ரிசியேஷன்னா அடிக்கடி கேட்குறோமே, அதோட அர்த்தம் என்ன? சிம்பிளா சொல்லுங்க.
அப்ரிஷியேஷன்னு சொன்னா மதிப்பு உயர்வு. நம்ம ரூபாய் வந்து இன்னொரு கரன்சி, உதாரணத்துக்கு யுஎஸ் டாலரோட கம்பேர் பண்ணும்போது வலுவாகிறது. இப்போ ஒரு யுஎஸ் டாலர் வாங்க நேத்து 80 ரூபாய் தேவைப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
இன்னைக்கு அதே டாலரை வாங்க 75 ரூபாய் போதும்னா ரூபாயோட மதிப்பு உயர்ந்திருக்கு. Rupee has appreciated.
ஏன்னா கம்மி ரூபா போதும் இப்போ.
அதேதான், குறைவான ரூபாய் இருந்தா போதும். டிப்ரிசியேஷன்னா மதிப்பு குறைவு. நம்ம ரூபாய் இன்னொரு கரன்சியோட கம்பேர் பண்ணும்போது வீக் ஆகிறது. அதே உதாரணம், 75 ரூபாய் தேவைப்பட்ட நிலைமையில நாளைக்கு 82 ரூபாய் தேவைப்படுதுன்னு வச்சுக்கிட்டா, அதே ஒரு டாலரை வாங்க இப்போ நாம ஜாஸ்தி ரூபாய் கொடுக்கணும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் நீங்க கவனிக்கணும். இந்த மதிப்பு கூடுதல் குறைதல் எல்லாமே நாம பொதுவா USD வச்சு பேசுறோம். ஏன்னா உலக வர்த்தகத்துல அதோட பங்கு அதிகம். இப்போ இது ஏன் இப்படி மாறிட்டே இருக்கு? ஒரு நாள் ஏறுது, மறுநாள் இறங்குது. இதுக்கு பின்னால என்ன காரணங்கள்?
பேசிக்கா ஒரு கரன்சியோட மதிப்புங்கிறது மார்க்கெட்ல அதோட டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்தது தான். இந்திய ரூபாய்க்கு எப்போ டிமாண்ட் அதிகமாகுதோ அப்ப மதிப்பு கூடும். எப்போ டிமாண்ட் குறையுதோ இல்ல சப்ளை அதிகமாகுதோ அப்ப மதிப்பு குறையும்.
சரி, இந்த டிமாண்டை எது தீர்மானிக்குது? அதுதான் இங்க கேள்வி.
அதுக்கு பல காரணிகள் இருக்கு. ஒன்னு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ், வட்டி விகிதங்கள்.
வட்டி விகிதங்களா?
ஆ.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ இந்தியால வட்டி விகிதங்கள் அமெரிக்காவை விட அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அப்போ வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்க பணத்தை இங்க கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிக ரிட்டர்ன் கிடைக்கும். அவங்க டாலரை கொடுத்து ரூபாய வாங்குவாங்க இந்தியால முதலீடு செய்ய. அப்போ ரூபாய்க்கான டிமாண்ட் அதிகமாகி அதோட மதிப்பு உயரும்.
இது ஒரு காரணம். ஓகே, வேற என்ன இருக்கு?
அடுத்தது நாட்டோட பொருளாதாரம் மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மை, எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி. இது ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு, பணவீக்கம் கண்ட்ரோல்ல இருக்கு, அரசியல் சூழல் நிலையா இருக்குன்னா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். பெரிய கம்பெனிங்க இங்க தொழில் தொடங்குவாங்க. இதனாலயும் ரூபாய்க்கு டிமாண்ட் கூடி மதிப்பு வலுவாகும்.
இதுக்கு ஆப்போசிட்டா நடந்தா?
அதேதான், பொருளாதாரம் சரியில்லை, பணவீக்கம் ஜாஸ்தியா இருக்கு, அரசியல் குழப்பம், போர் பதற்றம் இப்படிலாம் இருந்தா முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை போயிடும். அவங்க முதலீட்டை எடுத்துட்டு வெளியே போவாங்க. அப்போ ரூபாய் மதிப்பு குறையும்.
சரி, வர்த்தகம் பத்தி சொல்லுங்களேன். Export, import.
நிச்சயமா. அதுவும் இந்த டிமாண்ட் அண்ட் சப்ளைய பாதிக்கும்.
இப்போ இந்தியா வந்து நாம ஏற்றுமதி பண்றதை விட அதிகமா இறக்குமதி பண்றோம்னு வச்சுக்கோங்க, ட்ரேட் டெபிசிட். அப்போ வெளிநாட்டு பொருள் வாங்க நமக்கு நிறைய டாலர் தேவைப்படும். இந்த டாலரை வாங்க நாம ரூபாய கொடுக்கணும். டாலருக்கு டிமாண்ட் அதிகமாகும் போது ரூபாய் மதிப்பு குறைய வாய்ப்பிருக்கு. ஏற்றுமதி அதிகமானா நமக்கு வெளிநாட்டுல இருந்து டாலர் வரும். அந்த டாலரை ரூபாயா மாத்தும் போது ரூபாய்க்கு டிமாண்ட் கூடி மதிப்பு ஏறும்.
இப்ப இந்த காரணிகள் எல்லாம் தனித்தனியா வேலை செய்தா, இல்ல எல்லாம் ஒன்னோட ஒன்னு கனெக்டடா?
இது வந்து ஒரு வலைப்பின்னல் மாதிரி. எல்லாம் ஒன்னோட ஒண்ணு ஆழமா கனெக்ட் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு பணவீக்கத்தை கட்டுப்படுத்த RBI வந்து வட்டி விகிதத்தை ஏத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
இது முதலீட்டை ஈர்த்து ரூபாய வலுப்படுத்தலாம். ஆனா அதே சமயம் அதிக வட்டி விகிதம் பொருளாதார வளர்ச்சியும் கொஞ்சம் குறைக்கலாம்.
ஆமா, லோன்லாம் காஸ்ட்லி ஆகும்.
கரெக்ட். அதே மாதிரி உலக அளவுல நடக்கிற விஷயங்கள். இப்போ US federal reserve வட்டி விகிதத்தை ஏத்துறாங்க, இல்ல கச்சா எண்ணெய் விலை திடீர்னு ஏறுது, ஏதோ ஜியோபொலிட்டிக்கல் கிரைசிஸ் வருதுன்னா முதலீட்டாளர்களோட மனநிலை மாறும், கரன்சி மார்க்கெட்ல பெரிய ஏற்ற இறக்கம் வரும். அதனால பல விஷயங்கள் சேர்ந்து தான் இதை இயக்குது.
சரி, இந்த காரணங்களால மதிப்பு மாறுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த மாற்றங்கள் ரூபாய் மதிப்பு ஏறுறதோ இறங்குறதோ உங்களை, அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கைய நேரடியா எப்படி பாதிக்குது? இதுதான் நிறைய பேரோட கேள்வி.
முதல்ல ரூபாய் மதிப்பு உயரும் போது, அதாவது அப்ரிசியேஷன் ஆகும்போது என்ன ஆகும்னு பாப்போம்.
டாலர் ஈக்குவல் டு 80 ருபீஸ்ல இருந்து 75 ருபீஸ் ஆகுற மாதிரி.
அப்போ நம்ம வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ற பொருள் விலை குறையும்.
எதெல்லாம்?
உதாரணத்துக்கு கச்சா எண்ணெய், அதனால பெட்ரோல் டீசல் விலை குறையலாம். இல்ல வெளிநாட்டுக்கு போறீங்கன்னா அந்த செலவு எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் மலிவாகும்.
ஏன்னா டாலர் மதிப்புள்ள பொருளுக்கு நாம கம்மியா ரூபா கொடுத்தா போதும்.
சரியா சொன்னீங்க.
இதுல ஏதாவது நெகட்டிவ் சைடு இருக்கா?
இருக்குதே. இதே அப்ரிசியேஷன் ஆகும்போது இந்தியால இருந்து ஏற்றுமதி பண்றோம் இல்லையா?
ஆமா, நம்ம ஐடி சர்வீசஸ், துணிமணிகள், மருந்துகள்.
அதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்களுக்கு விலை ஜாஸ்தியா தெரியும். ஏன்னா அவங்க டாலர்ல வாங்கும்போது நம்ம பொருளோட விலை அதிகமா இருக்கும். அதனால நம்ம எக்ஸ்போர்ட் ப்ராடக்ட்ஸோட போட்டித்தன்மை குறையும். நம்ம ஏற்றுமதியாளர்களுக்கு வியாபாரம் குறையலாம். அவங்க சம்பாதிக்கிற டாலரை ரூபாயா மாத்தும்போது கம்மியா தான் கிடைக்கும்.
சரி, இதுக்கு நேர்மறை யோசிப்போம். ரூபாய் மதிப்பு குறையும் போது, அதாவது $1 is equal to 75 ருபீஸ்ல இருந்து 82 ருபீஸ் ஆகுற மாதிரி.
அப்போ நம்ம ஏற்றுமதியாளர்களுக்கு இது கொண்டாட்டம் தான். அவங்க வெளிநாட்டுல சம்பாதிக்கிற ஒவ்வொரு டாலருக்கும் இங்க அதிக ரூபாய் கிடைக்கும். நம்ம ஐடி சர்வீசஸ், ஜவுளி, மருந்து இதெல்லாம் வெளிநாட்டு சந்தையில விலை குறைவா இன்னும் காம்படிட்டிவா இருக்கும்.
எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு இது நல்லது. வேற யாருக்கு நல்லது?
வெளிநாட்டுல வேலை செஞ்சு இந்தியாவுக்கு பணம் அனுப்புற என்ஆர்ஐஸ் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அவங்களுக்கும் இது லாபம்தான். அவங்க அனுப்புற அதே டாலருக்கு இங்க அவங்க குடும்பத்துக்கு அதிக ரூபா கிடைக்கும்.
ஆனா நுகர்வோரா இருக்கிற நமக்கு என்ன ஆகும் அப்போ?
அங்கதான் நமக்கு சிக்கல். இறக்குமதி பண்ற எல்லா பொருளோட விலையும் பயங்கரமா ஏறும்.
முக்கியமா பெட்ரோல், டீசல்.
ஆமா, கச்சா எண்ணெய் விலை ஏறும், பெட்ரோல் டீசல் விலை ஏறும், தங்கம், எலக்ட்ரானிக்ஸ், நீங்க வெளிநாட்டுல படிக்கிறீங்கன்னா அந்த கல்வி செலவு, வெளிநாட்டு பயணம், இப்படி டாலர்ல விலை இருக்கிற எல்லாமே காஸ்ட்லி ஆயிடும்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
நம்ம நாட்டோட கச்சா எண்ணெய் தேவையில சுமார் 85% நாம இறக்குமதி தான் பண்றோம். அதுக்கு நாம டாலர்ல தான் பணம் கொடுக்கணும்.
ஆமா.
இப்போ ரூபாய் மதிப்பு குறைஞ்சா, டீப்ரிசியேஷன் ஆனா, அதே அளவு கச்சா எண்ணெய் வாங்க நாம இன்னும் அதிக ரூபாய் செலவழிக்கணும்.
இது நேரா பெட்ரோல் டீசல் விலையில தெரியும்.
எரிபொருள் விலை ஏறுனா லாரி வாடகை, போக்குவரத்து செலவு எல்லாம் ஏறும். இதனால காய்கறி, மளிகை சாமான்கள்ல இருந்து ஃபேக்டரியில தயாராகிற பொருள் வரைக்கும் எல்லாத்தோட விலையும் ஏறும். இதை தான் நாம இம்போர்ட் லெட் இன்ஃப்ளேஷன்னு சொல்றோம். இறக்குமதி பொருட்களால வர்ற பணவீக்கம்.
அப்போ ரூபாய் சரிஞ்சா பணவீக்கம் ஜாஸ்தியாகும்னு சொல்றீங்க.
மிகச்சரியா. இப்போ இந்த பணவீக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டியது யாரு? Reserve Bank of India, RBI.
அவங்க என்ன பண்ணுவாங்க?
பணவீக்கம் ரொம்ப அதிகமானா RBI வந்து வட்டி விகிதங்களை, அதாவது ரெப்போ ரேட்டை உயர்த்தலாம்.
ஓ, அதனால
வட்டி விகிதம் ஏறுனா பேங்க் கொடுக்கற வீடு, வண்டி, பிசினஸ் லோன் வட்டி எல்லாம் ஏறும். இது லோன் வாங்கி தொழில் பண்றதையும் நாம செலவு பண்றதையும் குறைக்கும். இது பொருளாதார வளர்ச்சியை கூட மெதுவாக்கலாம்.
ஆக ரூபாய் மதிப்பு குறைஞ்சா அது பணவீக்கம் மூலமாவும் அதை கண்ட்ரோல் பண்ண எடுக்கிற நடவடிக்கை மூலமாவும் நம்ம எல்லாரையும் பாதிக்குது.
ஆமா, இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி.
சரி, இந்த நிலைமையில RBI என்னதான் பண்றாங்க?
இது நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம். முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, RBIயோட முதல் வேலை ரூபாயோட மதிப்பை $1 ஈக்குவல் டு இவ்ளோதான்னு ஃபிக்ஸ் பண்றது இல்ல. மார்க்கெட் எக்கானமில அது சாத்தியமும் இல்ல, அது நல்லதும் இல்ல. RBIயோட முக்கியமான வேலை என்னன்னா அதிகப்படியான திடீர்னு வர்ற ஏற்ற இறக்கங்களை, எக்ஸசிவ் வாலட்டாலிட்டி, சமாளிக்கிறது தான்.
ஸ்டேபிளைஸ் பண்றது மாதிரி.
ஆமா, சந்தை ரொம்ப ஆட்டங்காணாம ஓரளவுக்கு சீரா இயங்க வைக்கிறது.
அதை எப்படி பண்றாங்க?
அவங்க கையில இருக்கிற முக்கியமான ஆயுதம் நம்ம நாட்டோட அந்நிய செலாவணி கையிருப்பு, ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ்.
அது எவ்வளவு இருக்கு இப்போ?
இப்போ இந்தியா கிட்ட 600 பில்லியனுக்கும் அதிகமா ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் இருக்கு. இது உலகத்திலேயே பெரிய கையிருப்புகள்ல ஒண்ணு. இத ஒரு சேஃப்டி குஷன் மாதிரி நினைச்சுக்கோங்க. இப்போ சந்தையில ரூபாய் ரொம்ப வேகமா சரியுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது டாலருக்கு டிமாண்ட் ரொம்ப அதிகமாகுது.
அப்போ RBI என்ன பண்ணுவாங்க? தன்னோட கையிருப்புல இருந்து டாலரை மார்க்கெட்ல விற்பாங்க. டாலரோட சப்ளை அதிகமாகி ரூபாயோட வீழ்ச்சி ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும்.
இதுக்கு ஆப்போசிட்டா நடந்தா, ரூபாய் ரொம்ப வேகமா ஏறுனா?
ஆமா, அதுவும் நடக்கலாம். அது நம்ம ஏற்றுமதியாளர்களை பாதிக்கும் இல்லையா?
ஆமா.
அப்போ RBI சந்தையில இருந்து டாலரை வாங்குவாங்க, ரூபாய குடுத்து.
ஓ, அப்போ ரூபாயோட மதிப்பு ஏறுறது கொஞ்சம் கம்மியாகும்.
அதேதான். ரூபாயோட டிமாண்ட் குறைஞ்சு அந்த வேகமான உயர்வு மட்டுப்படும்.
அப்போ இந்த டாலரை விக்கிறது வாங்குறது இதுதான் முக்கியமான வழியா?
இது ஒரு முக்கியமான வழி. ஆனா இது மட்டும் இல்ல. வட்டி விகிதங்களை ஏத்துறது குறைக்கிறதும் ஒரு வகையில நாணய மதிப்பை பாதிக்கும்.
ஆமா, முன்னாடியே சொன்னீங்க.
இது தவிர சில சமயம் RBI அதிகாரிகள் பேசுறது மூலமா, வேர்பல் இன்டர்வென்ஷன் மூலமா கூட மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன்ஸை மேனேஜ் பண்ண முயற்சிப்பாங்க.
இது ஒரு பெரிய பேலன்சிங் ஆக்ட் மாதிரி தெரியுதே.
நிச்சயமா, ரொம்ப நுட்பமான வேலை இது. RBI ஒரே நேரத்துல பல விஷயங்களை பேலன்ஸ் பண்ணணும்.
எதெல்லாம்?
ஒன்னு, பணவீக்கத்தை கண்ட்ரோல்ல வைக்கணும். ரெண்டு, பொருளாதார வளர்ச்சியை ஆதரிக்கணும். மூணு, ரூபாய் மதிப்பு ரொம்ப ஆட்டம் காணாம வாலட்டிலிட்டிய குறைச்சு பாத்துக்கணும். நாலு, ஃபினான்ஷியல் சிஸ்டம் ஸ்திரமா இருக்கணும்.
இதுல முரண்பாடுகள் வருமே.
பணவீக்கத்தை குறைக்க வட்டியை ஏத்துனா வளர்ச்சி பாதிக்கும். வளர்ச்சியை தூண்ட வட்டியை குறைச்சா பணவீக்கமும் ரூபாய் மதிப்பும் பாதிக்கப்படலாம். அதனால அந்தந்த நேரத்து சூழலுக்கு ஏத்த மாதிரி எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வரணும்.
வாலட்டிலிட்டியை கம்மி பண்றது ஏன் முக்கியம்?
ஏன்னா அதுதான் பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒரு ப்ரெடிக்டபிலிட்டியை கொடுக்கும். இறக்குமதியாளர், ஏற்றுமதியாளர் எல்லாரும் அவங்க கணக்க ஓரளவுக்கு திட்டம் போட முடியும். இல்லனா பொருளாதாரம் தடுமாறும்.
சரி, இவ்ளோ நேரம் பேசுனதை சுருக்கமா சொன்னா முக்கியமா என்ன ஞாபகம் வச்சுக்கணும்?
சிம்பிளா சொன்னோம்னா, ருப்பி அப்ரிசியேஷன், அதாவது ரூபாய் மதிப்பு ஏறுனா இறக்குமதி பண்றது லாபம். வெளிநாட்டு பொருள், பயணம், படிப்பு இதெல்லாம் மலிவாகும். இது நுகர்வோருக்கும் இறக்குமதியாளர்களுக்கும் நல்லது. ஆனா ஏற்றுமதியாளர்களுக்கு இது பாதகமா இருக்கலாம்.
அதே போல ருபி டிப்ரிசியேஷன், ரூபாய் மதிப்பு குறையும் போது?
இது பொதுவா நுகர்வோருக்கு நல்லதில்ல. குறிப்பா எரிபொருள் விலை உயர்வு மூலமா இது எல்லாரையும் பாதிக்கும்.
நாம மீண்டும் மற்றொரு உரையாடலில் சந்திப்போம். நன்றி.